Hi viewers, welcome to Chinnakka Samayal. துவரம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து நார்மலாக நம்ம பயன்படுத்துகிற தண்ணியை விட்டு நல்லா அலம்பி எடுத்துடலாம். அலம்பி எடுத்ததுக்கப்புறமா சுடுதண்ணி கொஞ்சம் காய வச்சு அந்த பருப்பில் ஊற, அதாவது சுடுதண்ணியை போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம். இது குக்கரில் போட்டு நம்ம வேக வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா சீக்கிரமாக வெந்துடும். அதே போல் ரொம்ப பூ போல், அதாவது குழைய வெந்துரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வெந்துடும். இந்த ஊற வச்சு அந்த பருப்பை அப்படியே எடுத்து குக்கரில் போட்டு ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்குவோம். இது அவ்வளவு, அதாவது அந்த வேகம் பார்த்திங்கன்னா ரொம்ப பூ போல், அதாவது குழைய வெந்துடும். அது அந்த வெந்ததை பொறுத்து தான் நமக்கு பருப்பு ரசம் எப்படி செய்ய போகிறோன்றதே தெரியும். இப்போது பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதுக்கு தேவையான புளி பார்த்திங்கனாக்கா நம்ம ம பூரிக்கெல்லாம் உருண்டை உருட்டுவோம் பார்த்திங்களா, மைதா மாவு, அந்த உருண்டை அளவுக்கு தான் புளி எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா புளிப்பாக இருக்கிறதுக்காக கருப்பு புளி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா அதை கரைச்சி ஊற வச்சு கரைச்சி எடுத்து தனியாக புளி கரைசல் தனியாக வச்சுட்டுருக்கேன். இப்போது அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு மூணு தக்காளி எடுத்து தக்காளியை நல்லா பிசைஞ்சி, தக்காளி கையிலையே பிசைஞ்சி அதையே எடுத்து அந்த புளி கரைசலில் போட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூளையும் இதிலையே இந்த கரைசல்லையே போட்டாச்சு. இந்த கரைசல்லையே போட்டுட்டு நம்ம வந்து பூண்டு ரசம் அப்படின்னாவே நம்ம வந்து பூண்டு பயன்ப இப்போ நம்ம இதுக்கு அந்த பூண்டை நம்ம பயன்படுத்துறதில்ல. இப்போ ரசம் தாளிக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கனாக்கா அந்த புளி கரைசல், தக்காளியை பிசைஞ்சோம் இல்லையா, அந்த தக்காளி கரைசல், இதையெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சுருங்க. கொதிக்க விட வேண்டாம், கொதிக்காமல் இருக்கட்டும், அது ஸ்டவ்வில் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குக்கரில் வேக வச்ச பருப்பு நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு இதை அப்படியே எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் இப்போ அந்த புளி கரைசல் கொதி சூடு ஏறின்னு இருக்கு இல்லையா, அதில் அந்த துவரம் பருப்பு நல்ல குழைய வெந்த பருப்பை கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே எடுத்து இதில் போட்டு இதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு நல்லா ரொம்ப நேரம், அதாவது கொதிக்க விடக்கூடாது, சூடேறிட்டு இருக்கலாம். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது பாட்டுக்கு அது சூடேறின்னு இருக்கட்டும். இந்த தருணத்தில் பார்த்திங்கனாக்கா தேவையான அளவுக்கு கொஞ்சம் ரசப்பொடியும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம பருப்புலேயே கூட போட்டுக்கலாம். நான் பருப்பில் மஞ்சத்தூள் போடல, ஏன்னா எண்ணெயில் போய் எண்ணெய் தாளிக்கும் போது போட்டோம்னாக்கா அந்த மஞ்சத்தூள் வந்து மேலாப்பில் அப்படியே தே மிதந்து நிற்கும். அப்போ அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் அப்படி போட்டிருக்கேன். நான் வந்து பருப்பில் போட்டு வேக வைக்கல. இப்போ பாருங்கள், இப்போ அதனுடைய தாளிப்புக்கள் பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா புளிக்கரைசல், அந்த தக்காளி, அந்த துவரம்பருப்போட எல்லாம் வந்து அப்படியே லேசாக கொதி, அந்த லேசாக அப்படியே நல்லா சூடேறின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன். கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் வரமிளகாய், வரமிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு வேணும் இல்லையா, அதனால் வரைய நீக்காமல் அப்படியே கிள்ளி போடுங்க.
வரவை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வணக்குவோம். இது இந்த பருப்பு ரசம் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நீங்கள் அப்படியே வந்து நம்ம எந்தளவுக்கு தண்ணி வேணுமோ அது அளவுக்கு ஊற்றிக்கலாம் ஊற்றலாம். இப்போது நான் பாருங்கள், நல்லா வந்து காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வர வரன்னு வறண்டுருச்சு. இந்த நல்ல ஒரு காய்ச்சல் டைமில் கொஞ்சமாக ஜீரகம் போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி எல்லா கலவையும் நல்ல தரமான சூழல் இருக்கும்போது கொஞ்சமாக ஜீரகத்தை போட்டு இந்த கலவையை அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், லேசாக கொதி வந்துன்னு இருக்கிற அந்த ரசத்தில் பருப்பு ரசம் அதில் கொட்டிட்டோம். கொட்டியாச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே தலை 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 தலைந்து இல்லையா, இதை அப்படியே நல்லா கலக்கிட்டு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டு வந்து கப் கண்டிப்பாக ஏன்னா வந்து விட்டுறக்கூடாது. சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு இது வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே, அதாவது அந்த நிறம் மாறி நிற்கும். கொதிக்க விடக்கூடாது. கொதி திரும்புகிற மாதிரி நமக்கு வந்து நிற்கணும். அந்த மாதிரி கொதி திரும்புகிற மாதிரி நிற்கிற தருணத்தில் அலம்பி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி கொத்தமல்லி இலைகளை எடுத்து அப்படியே தூவிடுங்க. தூவிட்டு பரிமாறுங்க. இந்த ரசம் ஈடே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. அதாவது இதனுடைய சுவை அப்படி இருக்கும். பருப்பை நம்ம எந்த அளவுக்கு வேக வச்சு நல்லா கரைச்சி தண்ணியாக விட்டு நம்ம ரசம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ரசம் தயாராகிருச்சு. ஓகே, நீங்களும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் பார்த்திங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே பார்த்த நட்புகள் பார்த்திங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண அதாவது நட்புகளுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து வேகமாக வந்து பகிர்வை காணும். இந்த பகிர்வுகள் வந்து சில நிறை குறைகளை எனக்கு தெளிவுபடுத்தும். காரணம் என்னென்னா, பார்க்குறவங்க கட்டாயம் கமெண்டில் வந்து ஏதாவது ஒரு குறைகளையோ நிறைகளையோ சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கட்டாயம் கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான ஒரு பருப்பு ரசம் சின்னக்கா சமையலில்.